குறிப்பாக இந்திய ஊடகங்கள்ல பெரிய அளவுல பேசப்படாத ஒரு விவகாரம் அது என்னவென்று சொன்னால், I love Muhammad, நான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறேன் என்கிற பதாகைகளை வைத்தார்கள் என்கிற காரணத்திற்காக வேண்டி இந்தியாவினுடைய உத்தரப்பிரதேச மாநிலம் பரேலி பகுதிகளில் பல இஸ்லாமிய சகோதரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைய நாளில் நாம் பார்க்க இருக்கிற ஒரு முக்கியமான விவகாரம் என்னன்னா, கடந்த செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி முதலாக சர்வதேச ஊடகங்களில் மிக காரசாரமாக பேசப்படுகிற ஒரு விவகாரம், குறிப்பாக இந்திய ஊடகங்கள்ல பெரிய அளவுல பேசப்படாத ஒரு விவகாரம் அது என்னவென்று சொன்னால், I love Muhammad, நான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறேன் என்கிற பதாகைகளை வைத்தார்கள் என்கிற காரணத்திற்காக வேண்டி இந்தியாவினுடைய உத்தரப்பிரதேச மாநிலம் பரேலி பகுதிகளில் பல இஸ்லாமிய சகோதரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி இரண்டு எஃப்ஐஆர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இருபத்தி ரெண்டுக்குள்ள இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? I love Muhammad, முஹம்மதை நான் நேசிக்கிறேன் என்பது உலகத்தில் எங்கேயாவது ஒரு குற்றமான விவகாரமா, அது கைது செய்கிற குற்றமா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. என்ன நடந்தது செப்டம்பர் நான்காம் தேதி? உத்தரப்பிரதேச மாநிலம் என்பது இந்தியாவினுடைய அதிகமான மக்கள் தொகையை கொண்ட ஒரு மாநிலம். குறிப்பாக இந்தியாவில் சென்ட்ரல்ல மத்தியில் ஆட்சியை ஏற்படுத்த போவது யார் என்பதை தீர்மானிக்கிற ஒரு மாநிலமாகவே இந்த உத்தரப்பிரதேச மாநிலம்தான் காணப்படுகிறது. தற்போது உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முதலமைச்சராக யோகி ஆதித்யநாத் என்கிற ஹிந்து மதத்தைச் சேர்ந்த ஒரு சாமியார் ஆட்சி பீடத்திலே இருக்கிறார். இவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாகவும் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னரும் கூட பலவிதமான சர்ச்சைகளும் இஸ்லாமியர்கள் மீதான விமர்சனங்களும் கடுமையான நிகழ்வுகளும் சர்வதேச அளவில் பேசப்படக்கூடிய ஒன்றாக மாறிப்போயிருப்பதை நம்ம தினம்தோறும் பார்க்க முடியும். குறிப்பாக புல்டோசர் தாக்குதல்கள் என்கிற ஒன்று யோகி ஆதித்யநாத்தினுடைய அரசாங்கத்துக்கு கீழாக மிகவும் உக்கிரமாக நடத்தப்படுகிற ஒன்றாக மாறியிருக்கிறது. அவருடைய அரசாங்கத்தில் இஸ்லாமியர்கள் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டால் அவர்களுடைய வீடுகள், அவர்களுடைய தொழிற்துறைகள், அவர்களுடைய கட்டிடங்கள் எது இருந்தாலும் அவைகள் புல்டோசர் கொண்டு அடித்து நொறுக்கப்படும், அழிக்கப்படும். இப்படி அழிக்கப்படுவதனால் என்ன லாபம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒருவர் ஒரு குற்றம் சாட்டப்படுகிறார் என்பதற்காக அவரை கைது செய்து வைப்பது என்பது ஒரு விதமான விவகாரம் என்று சொன்னால், அவருடைய தொழில், அவருடைய வீடு, அவருடைய கட்டிடங்கள் எதுவெல்லாம் சொத்துன்னு இருக்கிறதோ இதையெல்லாம் அழித்து விட்டோம் என்று சொன்னால் அவர் மீண்டும் நடுரோட்டுக்கு வந்து விடுவார். இதைத்தான் யோகி ஆதித்யநாத்தினுடைய அரசாங்கம் செய்து வருகிறது என்பதை சாதாரணமாகவே நம்ம பார்க்க முடிகிறது. சரி, செப்டம்பர் நான்காம் தேதி என்ன நடந்தது என்பதை அல் ஜசீராவினுடைய அரபு ஆங்கில பக்கங்கள் நேரடியாக ரிப்போர்ட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் நேரடியாக உத்தரப்பிரதேசத்திற்கு சென்று தொகுத்த செய்திகளை ஒரு மிக நீண்ட ஆர்டிக்கலாக தங்களுடைய பக்கங்களில் வெளியிட்டிருக்கிறாங்க. அதிலே வரக்கூடிய செய்திகளை தான் இந்த இடத்துல நாமும் பார்க்க இருக்கிறோம். செப்டம்பர் நான்காம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் பகுதிகளில் மீலாதுன் நபி விழா கொண்டாடப்படுகிறது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு கொண்டாட்டத்தை அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஏற்பாடு செய்கிறார்கள். அந்த பகுதி முழுவதும் இஸ்லாமியர்கள் நிறைந்து வாழக்கூடிய பகுதியாக இருக்கிறது. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தையே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மொத்த சவுதி அரேபியாவில் இருக்கிற ஜனத்தொகையை விட உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஜனத்தொகை அதிகமானது. இந்திய முஸ்லீம்களில் த்ரீ மில்லியன் முப்பது லட்சம் மக்கள் முஸ்லீம்கள் வாழக்கூடிய பகுதியாக இந்த உத்தரப்பிரதேசம் இருக்கிறது. அந்த அளவுக்கு மக்கள் தொகையும் அதிகமாக இருக்கிறது, இஸ்லாமியர்களும் அதிகமாக வாழக்கூடிய பகுதியாக இருக்கிறது. சவுதி அரேபியாவின் மக்கள் தொகையை விட அதிகமான மக்கள் தொகை இங்கே இருக்கிறது என்றால் யோசித்து பாருங்கள். இந்த பகுதிகளில் தான் மீலாதுன் நபி விழா கொண்டாட்டம் நடைபெறுகிறது. மீலாதுன் நபி விழா என்பது இஸ்லாத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பிறந்த நாள் கொண்டாடுமாறு கட்டளையிட்டதும் கிடையாது, அவர்கள் கொண்டாடியதும் கிடையாது. அதற்காக ஓதப்படுகிற அந்த பாடல்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அது ஒரு புறம் இருக்க, ஒருவர் தான் நம்புகிற ஒரு விவகாரத்தை கொண்டாடுவதற்கு அனுமதி இருக்கிறதா இல்லையா என்றால், இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு பிரகாரமே ஒருவர் தன்னுடைய மத நிகழ்வுகளை தான் நம்புகிற மத நம்பிக்கை பிரகாரம் செயல்படுத்துவதற்கான அனைத்து அனுமதியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் I love Muhammad என்பது ஒரு தவறான விவகாரமா, தேச துரோக குற்றமா என்பதுதான் இந்த மக்களுக்காக ஆஜராகக்கூடிய சட்டத்தரணி நீதிமன்றத்தில் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வியாகவும் இருக்கிறது. மீலாதுன் நபி விழாவை கொண்டாடுகிறார்கள், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம் என்கிற அந்த தொனிப்பொருள்ல I love Muhammad என்று சொல்லி ஒரு எல்இடி பேனல்ல காட்சிப்படுத்துறாங்க. I love Muhammad என்று அதில் எழுதப்பட்டிருக்கிறது. ரெட் கலர்ல இதயம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அன்பை காட்டுவதற்காக இதயத்தை வெளிப்படுத்துவது என்பது சாதாரண விவகாரம். அந்த ஒரு விவகாரத்தை தான் அதிலேயும் அவங்க செயல்படுத்தி இருந்தாங்க. இதனை காட்சிப்படுத்தியதற்காக உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது. ஒன்பது சகோதரர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு ஆலிமும் கைது செய்யப்படுகிறார். இந்த கைதுகளை தொடர்ந்துதான் இந்த விவகாரம் சூடுபிடிக்கிறது. கைது செய்யப்பட்ட சகோதரர்கள் மீது இன நல்லுறவை சீர்குலைப்பது, மதங்களுக்கு இடையிலான வெறுப்பு பேச்சுக்களை பேசுவது உள்ளிட்ட சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதான் காவல்துறை நடவடிக்கைகளை எடுக்கிற போது செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி இத்திஹாதே மில்லத் கவுன்சில் ஐஎம்சி என்கிற ஒரு அமைப்பு ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறது காவல்துறையினுடைய இந்த செயல்பாடுகளுக்கு எதிராக. உத்தரப்பிரதேசம் பரேலி பகுதியில் இருக்கக்கூடிய பரேலவி இயக்கத்தின் ஸ்தாபகராக இருக்கக்கூடிய அகமது ரசா கானினுடைய வழித்தோன்றலாக சொல்லப்படக்கூடிய மௌலானா தௌஹீர் ரசான் கான் தலைமையில தான் இந்த ஆர்ப்பாட்ட அறிவிப்பு விடுக்கப்படுகிறது. மௌலானா தௌஹீத் ரசா கான் நேரடியாக ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுப்பதாகவும் இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு மசூதிக்கு முன்னால் இருக்கக்கூடிய கிரவுண்ட்ல எல்லோரும் ஒன்றிணையுங்கள் என்கிற அறிவிப்பையும் மௌலானா தௌஹீத் ரசா கான் தலைமையிலான குழு அறிவித்தலாக விடுக்கிறது. ஆரம்பத்தில் இந்த அறிவிப்புக்கு பிறகு அவர்களுக்கான தடை விதிக்கப்படுகிறது ஆர்ப்பாட்டத்திற்கு. பிறகு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு பள்ளி வாயிலுக்கு முன்பதாக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. ஆரிய முஸ்லிம் மக்கள் திரள் ஒன்று சேர்ந்த ஒரு ஆர்ப்பாட்டமாக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டதற்கு பிறகு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது போலீசார் தடியடி நடத்துகிறார்கள். அதிலே கலந்து கொண்ட பல மக்களை போலீசார் கைது செய்கிறார்கள். இதற்கு காரணமாக என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் போலீசாரை நோக்கி கற்களால் வீசி அடித்தார்கள், தாக்குதல் நடத்தினார்கள் என்கிற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு இவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். ஆனால் ஆர்ப்பாட்டத்தை நடத்திய தௌஹீர் ரசா கான் தலைமையிலான குழுவினர் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய யாருமே வன்முறையை கையில் எடுக்கவில்லை, அமைதியாக நாங்கள் I love Muhammad என்கிற பேனரோடு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருந்தோம், இதுதான் அங்கே நடைபெற்றது என்று அல் ஜசீராவுக்கு கொடுக்கக்கூடிய பேட்டியில் அவங்க சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. இப்படியான சூழல்ல தான் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் இது தொடர்பான செய்திகளை பேசும்போது யாருடைய பெயரையும் சொல்லாமல், ஐஎம்சியினுடைய பெயரை சொல்லவும் இல்லை, மௌலானா தௌஹீர் ரசா கானுடைய பெயரை சொல்லவும் இல்லை, யாருடைய பெயரையும் சொல்லாமல் இந்த நாட்டுக்குள் குழப்பத்தை உண்டாக்க சில பேர் முயற்சி செய்கிறார்கள், அவர்கள் மீது சட்டம் கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என்றெல்லாம் சம்பந்தமே இல்லாம என்ன பிரச்சனைங்கிறதை புரியாம அவர் பேசுறாரு என்கிறது அல் ஜசீராவினுடைய செய்தி அறிக்கை. இதை தாண்டி உத்தரப்பிரதேச அரசாங்கத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றம் இந்தியாவினுடைய ஒரு தீர்ப்பையும் வழங்கி இருப்பதாக அல் ஜசீரா சுட்டிக்காட்டுகிறது. எக்காரணம் கொண்டும் யாருடைய வீடுகளையும் புல்டோசர் பண்ணக்கூடாது, யாருடைய கடைகள் சொத்துக்களையும் நீங்கள் அழிக்கக்கூடாது என்று சொல்லியும் அதை எதிர்த்தும் அதற்கு பிறகும் அவர்கள் பல தடவைகள் இப்படியெல்லாம் செய்கிறார்கள் என்கிற செய்திகளை அல் ஜசீரா சுட்டிக்காட்டுவது மட்டுமல்லாமல் உத்தரப்பிரதேசத்தினுடைய மிகப்பெரிய எதிர்க்கட்சிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சி இதற்கு பாரிய எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறது. அதே போன்று இந்தியாவினுடைய பல மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய பல கட்சிகளும் இதற்கு எதிரான தங்களுடைய எதிர்ப்புகளை வெளியிட்டிருந்தாலும் உத்தரப்பிரதேசத்தினுடைய யோகி ஆதித்யநாத்தினுடைய அரசு அவர்கள் நினைத்ததைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறது அல் ஜசீரா. முகமது நபி அவர்களை நான் நேசிக்கிறேன் என்பது இப்படியும் முடக்கப்படலாம் அல்லது ஒடுக்கப்படலாம் என்பதை உலகுக்கு காட்டுகிற ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையாக உத்தரப்பிரதேச மாநிலம் நடந்து கொள்ளக்கூடிய இந்த நடவடிக்கைகள் நமக்கு முன்னால் தென்படுகிறது. முகமது நபியை நேசிக்கக்கூடிய இருநூறு கோடி மக்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். அவர்கள் முகமது நபியினுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முகமது நபியை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக இப்படியான துன்பங்களை எல்லாம் அவர்கள் சந்திக்கிறார்கள் என்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. எது எப்படி போனாலும் முகமது நபி அவர்கள் சொன்ன வார்த்தைகள், முகமது நபி அவர்கள் கற்றுத்தந்த நல்லொழுக்கங்கள், முகமது நபி அவர்கள் இந்த உலகுக்கு தந்திருக்கக்கூடிய திருமறை QURAN அனைவருடைய உள்ளத்துக்குள்ளும் நுழைந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். திருமறை QURAN உடைய கருத்துக்கள் பல மக்களாலும் கவரப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கையை நம்ம அதிகரிப்பதை பார்த்து கொண்டே இருக்கிறோம். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிற மாற்று கருத்துள்ள என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய சகோதரர்கள், தி ஹண்ட்ரட் என்கிற பெயர்ல மைக்கேல் ஹெச் ஹார்ட் அவர்கள் எழுதிய நூறு புரட்சியாளர்களுடைய வரலாற்று புத்தகத்தை எடுத்து பாருங்கள். அதிலே முதல் நபராக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். எதற்காக அவர்கள் முதன்மை நபராக சேர்க்கப்பட்டார்கள் என்பதை மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்கிற கிறித்தவ நண்பர் எழுதியிருக்கக்கூடிய இந்த புத்தகமே நமக்கு மிகப்பெரிய சான்றாக பார்க்க முடியும். இதை தவிர்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்பாக மிக நீண்ட குறுகிய அளவிலான பல புத்தகங்களும் இருக்கிறது. அந்த புத்தகங்களை பார்க்கிற போது நீங்களும் முகமது நபி அவர்களை நேசிப்பதை விட்டும் தவிர்ந்து கொள்ள மாட்டீர்கள் என்பதை உங்களுடைய உள்ளம் சொல்லும். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் அன்பு பாராட்டுவோமாக, அன்பை பெருக்குவோமாக. I love Muhammad என்கிற வார்த்தைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.